கையடக்க தொலைபேசி காட்சி பட்டம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு இணையாக ஒரு பருந்தும் பறந்த வண்ணம் இருக்கின்றது. பருந்து பட்டம் அல்ல, கையடக்க தொலைபேசி தான் பட்டம். தற்பொழுது பாரிய பட்டம் ஒன்று விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றது, பறக்க விடப்பட்டிருக்கின்றது. பலத்த கலைஞர்களின் பல மணித்தியாலங்கள் செலவிட்டு பல நாட்கள் செலவழித்து சிறப்பாக மெருகூட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பட்டம். காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது அந்த பட்டம் விண்ணிலே பறக்க விடப்பட இருக்கின்றது. ஏனைய பட்டங்களும் தயார் நிலையில் அங்கே இருக்கின்றன. காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது.
நீங்கள் நிஜத்தில் பார்த்த சம்பவங்கள் இங்கே ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு பட்டம். ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. இதன் சிறப்பம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சி எனும் சென்ற வேளையில் இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியில் இருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திருப்ப திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முச்சி முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது அந்த திரையரங்கு. உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள். உங்கள் நடிகர் ஒருவர், நமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காட்டப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பிரவாகிக்கின்றன. எம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார் அந்த கலைஞர். அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார். ஆம், ஒரு நூலில் மூன்று பட்டங்கள் பறக்கின்றன. பாருங்கள், ஆகாயத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்துச் செல்லப்படும் ஆகாய திரையரங்கு.